நெல்லை வி.எம். சத்திரம் ஸ்ரீ சண்முக மகாலில் ஐயா வைகுண்டரின் 192வது அவதார தினத்தை முன்னிட்டு தென்மண்டல அய்யா வழி சான்றோர் அறக்கட்டளை நடத்திய முதல் மாநாடு நடைபெற்றது. தலைமை பதி சாமித்தோப்பிலிருந்து ஐயா வைகுண்டர் சூரிய வாகனத்தில் எழுந்தருளி திருநெல்வேலி மாநாட்டுக்கு வந்தடைதல், மாநாடு திடலில் உச்சி படிப்பும் அதனைத் தொடர்ந்து அன்னதர்மமும் நடைபெற்றது. அருள் ஜோதிக்கும் சிறப்பான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சாமித்தோப்பு தலைமைப்பதி ஏ சுவாமி ஐயா மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாநாட்டு குழு தலைவர் மு. நடராஜன் ஐயா முன்னிலை வகித்தார். செயலாளர் கா. காசி விஸ்வநாதர் ஐயா, பொருளாளர் GS மணி ஆகியோர் சிறப்புரையாற்றினார். தளவாய் இந்திரன் ஐயா, பொன்ராஜலட்சுமி, கதிரேசன் ஐயா, செல்வராஜ் ஐயா, சங்கரலிங்கம் ஐயா, ப. அர்ஜுன் ஐயா மற்றும் கணேசன் ஐயா ஆகியோர் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்ன தர்மம் வழங்கப்பட்டது.
ஒரே உச்சி படிப்பு இல்லையா?
ஒன்று கேட்டு ஒன்று சொல்ல ஒன்று கேட்டு ஒன்றுக்கு ஒன்று நிரப்பா ஐயா புத்தியது ஐயா அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா எங்களை யாதொரு நம்பலம் இல்லாமல் யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா சிரிச்சு ஐயா ஐயா இந்த மாநாட்டு திருநாள் திருக்காட்சியிலே உச்சி படிப்பு ஒரு முறை படிக்கப்பட்டது. அனைவரும் ஒன்றின் பின் ஒன்றாக கேட்டு படித்து அதன் பின் உணவருந்தி பிற்பகல் மாநாடு தொடங்கும் என்பதை அறிவித்துக் கொண்டு இப்பொழுது உச்சி படிப்பை சிறுவை கொண்டார் தூத்துக்குடி சுந்தரலிங்கம் ஐயா அவர்கள் நம் முன்னே உச்சி படிப்பை படித்து தருவார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.